ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்னைக்கு மேல்பட்டாம்பாக்கம் பிகேஎஸ் மண்டபத்தில் நூறு கிலோ வடி பிரியாணி மாஸ்டர் கொளஞ்சி தக்காளி வெட்டிட்டு இருக்காரு. முன்னாடியே இஞ்சி பூண்டு தோலை உரிச்சி அரைச்சி வெங்காயத்தை தோலை உரிச்சி வச்சுட்டோம். புதினா மல்லி வெட்டி வச்சுட்டோம். எங்கள் நண்டுசேகர் அண்ணன் தக்காளி அலசிட்டு இருக்காரு. நண்டுசேகர் அண்ணா, தக்காளியா?
ஆ ஆமாம்.
ஓகேண்ணா. இந்த பக்கம் ஜாமான்லாம் எடுத்து நம்ம கேட்ட பொருள் எல்லாம் வந்துருச்சா, நம்ம கேட்ட பிராண்டில் வந்துருச்சா, நம்ம கேட்ட அளவில் வந்திருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பிரித்து எடுத்து வச்சாச்சு. உள்ள அருணாச்சல அண்ணா மாஸ்டர் பிரெட் அல்வாவுக்கு பிரெட்டை பொரிச்சிட்டு இருக்காரு. உள்ளே போய் பார்க்கலாம். பாஸ்மதி அரிசியில் ஒரு கிலோ சிப்பம் முப்பது கிலோ, ஒரு சிப்பம் மொத்தம் மூணு சிப்பம் தொண்ணூறு கிலோ, ஒரு பத்து கிலோ தனியாக, பதினஞ்சு கிலோ ஒயிட் ரைஸு, சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு, மஞ்சூரியன். அருணாச்சலண்ணா, நான் பிரெட் அல்வாவாண்ணா?
ஐயா ஆ பிரெட் அல்வா மாட்டேன்பா.
ஆனால் உன் உன் கைப்பக்கம் பிரெட் அல்வா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குதுண்ணா.
ஆ பக்குவம் இல்லை.
ஆமாண்ணா, ஆ சூப்பராக பொன்னிறமாக பொரிச்சு எடுக்கிறாரு. இந்த பக்கம் ஒலையில், அதாவது தண்ணியில் துவரம் பருப்பு வேகுது. ஏன்னா இது புரட்டாசி மாதம். ஒரு ஐம்பது பேருக்கு சாம்பாரும் அந்த துவரம்பருப்பு தண்ணியை எடுத்து ரசத்துக்கும் சேர்ப்போம். இதை முன்னாடி பருப்பு வகையை வேக போடணும். எண்ணெய் கத்திரிக்காவுக்கு புளியை முன்னாடியே ஊற வச்சுட்டேன். கண்டிப்பாக புளியை நல்லா ஊற வச்சு பிசைஞ்சு கரைச்சி வடிகட்டினா தான் புளியோட உரப்பு நல்லாயிருக்கும். என்ன சாப்பிட்றீங்க?
பிரெட்டு
ப்ரெட்டு ஸ்வீட் ப்ரெட்டா, ஸ்வீட் இல்லாத ப்ரெட்டா master?
bread salt bread.
Salt bread.
ஆமாம், செக் பண்ணுறேன் நல்லா இருக்கா இல்லையான்னு.
Okay ஆ சரிங்க மாஸ்டர்.
ஆ சாப்பிடல தொட சொல்லு.
சரி சரிங்க மாஸ்டர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்னைக்கு மேல்பட்டாம்பாக்கம் பிகேஎஸ் மண்டபத்தில் ஒரு நூறு கிலோ நாங்கள் பிரியாணி செய்கிறோம். நந்திசேகரண்ணே, செய்யலாமாண்ணே?
ஆ கண்டிப்பாக.
சரிண்ணே,
இப்போ நூறு கிலோ பிரியாணி செய்கிறோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி பதட்டம் இல்லாத எல்லா பொருளையும் இந்த மாதிரி டேபிளில் எடுத்து வச்சுக்கணும். தயாராக ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டு சமைக்க போனீங்கன்னாக்கா எதுவும் பதட்டம் இல்லாத சூப்பராக சமைக்கலாம்.
சூப்பர்ண்ணே.
ஆமாம்,
கொஞ்சம் மாஸ்டர்,
ஜாமானை மட்டும் இல்லை, மிளகாத்தூள், உப்பு எல்லாமே தனித்தனியாக எடுத்து செட் பண்ணி வச்சுக்கோம்னா இன்னும் நம்ம ஃப்ரீயாக பிரியாணி செய்யலாம்.
செட் பண்ணி
கஷ்டப்படாமல் மறக்காமல் நல்லா அருமையாக செஞ்சு கொடுக்கலாம் அவங்களுக்கு ஃபங்க்ஷனுக்காரங்களுக்கு.
அந்த ஒரு தப்பே இல்லாமல் செய்யலாம் மாஸ்டர்.
பதட்டமும் இருக்காது, தப்பு இருக்காது, எதுவுமே இருக்காது, சிறப்பாக செய்யலாம்.
சரி, ஓகே ஓகே ஓகே. அண்ணா என்ன அண்ணா செய்ய போகிறோம்?
ஒரு எழுநூறு பேருக்கு பிரியாணி, வடி பிரியாணி, வெள்ளை சாதம் ரசம், கத்திரிக்காய் புளிப்பு, பிரெட் அல்வா.
சரிண்ணே, பிரியாணி. சரிண்ணே, சரிண்ணே. பிரெட் அல்வா, அது உன் கையால் செஞ்ச பிரெட் அல்வா பயங்கரமா இருக்குண்ணா. ஓகேவா? எல்லாம் ஓகே சொல்லுங்க.
ஓகே,
முழு வீடியோ பாருங்க. அட்டகாசமா எப்படிண்ணா இருக்கும்?
சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
விரைவில்.
ஓகே.
எங்கள் ஊரில் வளர்ந்து வரும் பிஸ்னஸ்மேன் இந்த வாட்டர் பாட்டில், தண்ணி கேன்லாம் டிரான்ஸ்போர்ட்டோட சூப்பராக செஞ்சு கொடுக்குறாரு. இந்த நம்பரை நோட் பண்ணிக்கிங்க. குமஸ்தா ரொம்ப சூப்பராக உங்களுக்கு நீட்டாக டைமிங்கோடு கொடுக்குறாரு.
ம்.
அண்ணா, இன்னைக்கு உங்கள் பிரெட்டில் தான் உங்கள் பிரெட் அல்வா செய்ய போகிறோம். செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேண்ணா.
ஆ
அண்ணன் கொஞ்சம் வளர்ந்த பிஸ்னஸ்மேன், சூப்பராக ஓன் ப்ராடக்டாக ப்ரெட்டை ரெடி பண்ணி தராங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு பிரெட் அல்வா. வீடியோ முழுவதும் பாருங்கள். ஆம்பூர் ஸ்டைல் பிரியாணி செய்கிறதுக்கு தயிர் ரொம்ப முக்கியம். நாங்கள் கேட்ட மாதிரியே பிரதர் கொடுத்துருந்தாரு. இவர் நம்பரும் நான் கான்டாக்டில் போடுறேன். ஆர்டர் பண்ணால் போதும், டேரெக்டாக டெலிவரி தராரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். பட்ட மேல் பட்டாம்பக்கத்தில் பிகேஎஸ் மண்டபத்தில் ஃபஸ்ட்டு எண்ணெய் கத்திரிக்காய் செய்ய போகிறோம். எண்ணெய் கத்திரிக்காய் செய்யறதுக்கு ஒரு கிலோவுக்கு முந்நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்ல ஒரு எண்ணெய் கன்சிஸ்டன்சியோட கத்திரிக்காய் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வட்டா ஃபுல்லாக வச்சாச்சு, அடுக்க போகிறோம், தாளிக்க போகிறோம். கண்டிப்பாக முழு வீடியோ பாருங்கள், சரிங்களா? அண்ணா எண்ணெய் ஊற்றலாமண்ணா?
ஆ எண்ணெய் ஊற்றுறோம், மூணு லிட்டரு எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
ஆ அண்ணா, இந்த தாளிப்பு கூட நல்லெண்ணெய் ஊற்றி அந்த கத்திரிக்காய் தாளிச்சாதானே நம்ம மனமே அதிகமாக கிடைக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம், ஊற்றுங்க, சிறப்பாக ஊற்றுங்க.
சரியாண்ணா? ஊற்றுமாண்ணா? எண்ணெய் கத்திரிக்காய் செய்யறதுக்கு சீரகம் வெந்தயம் அப்படியே வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். அடுத்தது தேவையான காரத்துக்கும் கலருக்கும் தனி மிளகாய் தூள் அளந்து வச்சுருக்கேன். அடுத்தது எங்கள் கடலூர் ஸ்டைலில் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்ப்போம், அதுவும் எடுத்து வச்சுருக்கோம். இங்கே கடுகு தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் கீழே மிளகு மிளகு தேவையான அளவுக்கு முன்னாடி எடுத்து வச்சாச்சு. இங்கே கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு சாந்து தாளிக்கும் போது அடி பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு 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 கிலோ அளவுக்கு வெட்டின முழு வெங்காயம் போட்டுப்போம். அரைச்ச வெங்காயம் தக்காளி உள்ளே அரைச்சிட்டு இருக்காங்க. கத்திரிக்காய் அளவோடு நிறைய வீடியோ போட்டிருக்கேன், வீடியோ வரும் பாருங்கள். ரெண்டு அடுப்பு கட்டியிருக்கோம். இங்கே ஐம்பது கிலோ ஒரே ஒலை வடித்து இங்கே ரெண்டு தாளிப்பு ஏற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு ஒலையை பற்ற வச்சுட்டேன். ஏ டு இசட் குட்டி பிரியாணி ஸ்டோர். எல்லாருமே கேட்குறாங்க குட்டி பிரியாணி ஷாப், குட்டி பிரியாணி சென்டர் இருக்கணும், ஏன் ஸ்டோர் இருக்குன்னு சொல்லி. இந்த ஸ்டோரு தான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு. கண்டிப்பாக முழு வீடியோ சூப்பராக உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். சீரகம் சூப்பராக போட்டு பொரிஞ்சிட்ருக்கு.
ம் ஆ கருவேப்பிலை போட்டுக்கிறோம்.
சந்திரசேகரண்ணா, கத்திரிக்காவுக்கு கருவேப்பிலை போடுண்ணே.
ஆமாம்
அப்படியே பச்சை மிளகாய் எடுத்துருவாங்க.
ஆ
கத்திரிக்காவே ஒரு தாளிப்பு பொருளுண்ணே.
ஆமாம்
ஒன்று ஒன்று போடும்போது அதோட மனம் தானே பயங்கரமாக இருக்குல்ல.
ஆமாம், பச்சை மிளகா போட்டுக்கிறோம்.
பச்சை மிளகாய் போடுண்ணே. ஆ என்ன போட போகிறீங்க மாஸ்டர்?
சொல்லுங்க. கத்திரிக்காய் பச்சடிக்கு தனி மிளகாத்தூள் போட போகிறோம். அதாவது எண்ணெயிலே போட போகிறோம்.
சரிங்க மாஸ்டர். சரிங்க.
எண்ணெயில் நம்ம ஆட் பண்ணோம்னா கலர் நமக்கு நல்லா தூக்கி கொடுக்கும்.
ஆ
அதே மாதிரி சும்மா தக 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 மின்னும்.
சரிங்க மாஸ்டர். ஓகே மாஸ்டர், போடு மாஸ்டர்.
வடிவேல் சொல்கிற மாதிரி.
கத்திரிக்காய் கடைசியில் காமிப்போம்.
ம்
கத்திரிக்காய் அரை வேக்காடு வரும்போது வெந்தயத்தூளும் சீரகத்தையும் சும்மா சேர்த்து அரைச்சி போட்டிங்கனாக்கா மண்டபமே சும்மா மணக்கும்.
அப்படி ஆனா நீ சொல்லும் போதே பயங்கரமா இருக்குதுண்ணா.
பாருங்க, இங்கே பாருங்க, அந்த மாரி அரைச்சிடணும்.
அப்படியே போடண அண்ணா, அப்படியே அந்த எண்ணெய் அப்படியே கத்திரிக்காய் வதங்கி வதங்கி எண்ணெய் பிரியும் இல்லைண்ணா.
ம், ஆமாம், இது ஹைலைட்டு.
எண்ணெய் தானே சமையலுக்கு ஒரு பெரிய அத்தியாசமே. புளியை முன்னாடியே ஊற வச்சு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இங்கே மல்லாட்டை பருப்பு, அதாவது வேர்க்கடலை, எள்ளை அரைச்சி வச்சுருக்கு. வெங்காயத்தை அரைச்சி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கோம். தக்காளி அதிகமாக சேர்க்கணும், வெங்காயம் குறைவாக சேர்க்கணும். சேகர்ண்ணா, என்ன எல்லா வட்டாவும் வந்து நோட் பண்ணுறீங்களா?
ஆ ஆமாம், ஆ எல்லாம் கரெக்டாக போயின்னு இருக்குது, சூப்பராக.
எல்லா வட்டாவும் செக் பண்ணிட்டீங்களா? நாலா நாலாவது வட்டா குழஞ்சி ஏற்றிட்டு இருக்காரு.
ஆமாம், செம்மையாக இருக்குது.
கத்திரிக்காவை பார்த்தியாண்ணா? அப்படியே எப்படி நம்ம எப்படி மின் மினுக்குதுண்ணா, தக்க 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 தக்கன்னு இல்லை, அப்படியே அந்த எண்ணெயில் நமக்கு தனி மிளகாத்தூளை போட்டு கத்திரிக்காய் எவ்வளோ கெட்டியாக அப்படியே சூடு சூடு ஆற ஆற அந்த கத்திரிக்காய் அப்படியே உடஞ்சி சூப்பராக கிடைக்குண்ணா.
அப்படியே எண்ணெய் மிதக்குது. ஆ ஆமாம், சூப்பராக இருக்குது பாருங்க. ஆ அருமையாக இருக்குது.
ஓகேண்ணா, பிரியாணி ஏற்றுவோமாண்ணா?
ஓகே, ஆ ஏற்றலாம்.
ஆ, அப்படியே கையை காமிண்ணா அப்படியே.
எல்லாம் எல்லாம் ரெடியாக இருக்குது பாருங்க.
ஓகேடா.
மாதிரி கொளுத்துற வெயிலில், அதுவும் மண்டபத்தில் பாருங்கள், சரியான இடத்துல எப்பேற்பட்ட நெருப்பில் இந்த மாரி கையில் காலில் சுட்டுக்குன்னு வேவாத வெயிலில் இந்த மாதிரிலாம் தரமாக செஞ்சு இதை மண்டபத்தில் கொண்டு போய் கொடுத்து அவங்க சாப்பிட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னும் போது தான் நம்மளுக்கு இந்த வலி வேதனைகள்லாம் திருப்தி அடையும், நமக்கு சந்தோஷமாக இருக்கும். சரிங்களா? இந்த ஆ என்ன ஆ குளு குளுன்னு ஆ குளு குளுன்னு இருக்குதா?
அண்ணா குளு குளுன்னு இருக்கான்னு கேள. செம்ம குளு குளுன்னு இருக்கு.
ஏன்னா இவங்க எப்படி நம்ம கஷ்டப்பட்டாலும்
ஆமாம்.
அண்ணா ஒரு தடவை கூலிங்ல வேலை செய்வேன்.
ஆ
ஊட்டி கொடைக்கானல யாருன்னா வேலை தர சொல்லல.
ஆ ஒன்று வீட்டில் வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோ செய்கிறவங்க ஏசி போட்டுன்னு நல்லா நெல் வாரத்தில் செய்வாங்க.
சரிண்ணா? ஆ ஆமாண்ணா.
நம்மளாம் வந்து இந்த மாரி பாருங்க, இந்த மாரி நெருப்பில் இந்த வெந்து இதெல்லாம் ட்ரைனிங் எடுத்துக்கினா தான் மாஸ்டர் கற்றுக்கணும்.
அப்படியே வட்டா உள்ளதான் காமிண்ணா. அப்படியே அந்த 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 வட்டா உள்ள காமிண்ணா.
எத்தனை வட்டா பாருங்க, அங்கே கத்திரிக்காய் எத்தனை வட்டா போட்டுன்னு இருக்கிறோம் பாருங்க.
அந்த வட்டா உள்ள காமிண்ணா.
ஓ என்ன என்ன நான் பேசவே இல்லை.
வரேங்க வரேங்க வரேங்க, சிறப்பாக போயின்னு இருக்குது.
பயங்கரமான கேமராமேன் நானா.
ஆ
கேமராமேன் நீங்க வச்சுக்கிட்டு எங்கெங்கேயோ தேடின்னு கிடக்குறேன் நானு.
குழந்தை வேற மூஞ்ச காட்டலையா?
நீ கிட்ட வந்து காட்டு, அவருக்கு முகம் தெரியாது.
ஆ
கொஞ்சம் மாஸ்டர், அண்ணாச்சல் என்ன சொல்றாரு, குளு குளுன்னு இருக்கா, உங்களுக்கு எப்படி இருக்கு?
சொல்லுங்க. இல்ல நான் ஊட்டி கொடைக்கானல்லாம் பிரியாணி செஞ்சுட்டு போய் வந்துட்டேன். கொல்லிமலை தான் போகல, அங்கதான் வேலை கொடுத்தா போய் வந்துருவேன்.
கொல்லி நாங்க இப்ப இடையில போய் வந்தோம் மாஸ்டர்.
அதனால தான் என்ன கூட்டு போக விட்டீங்க.
நம்ம பாய் ஒருத்தர் வந்து பார்த்தாருல, அவர் கேட்டாரு, உங்க டீமோட போயிருந்தத போயிருந்ததா சந்தோஷமா இருந்திருக்குன்னு சொன்னாரு.
ஆ ஆ அவரது என் மனசை புரிஞ்சுக்கிறது அவர் தான். அவருக்கு நன்றி சொல்லுங்க.
சரிங்க மாஸ்டர், இனிமே டீ இனிமே டீமோட போவோம் மாஸ்டர்.
நீங்கெல்லாம் துரோகிங்க.
ஒரு உலையில ஐம்பது கிலோ அருணாச்சலனை அப்படியே ரெண்டு மசாலா வதங்கி கொதிக்குது.
ஆமாம்.
கறி போடுறாரு.
ஆ
இங்கே இன்னொரு வட்டா மசாலா கொதிச்சிட்டு இருக்கு. அங்கே ஒலை தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. ஒலை தண்ணி தண்ணி கொதி வரும் போது தான் இங்கே நீங்கள் கறியை கொட்டணும். நீங்கள் கொதி வராமல் கறியை கொட்டிட்டீங்கன்னா ரொம்ப நேரம் தண்ணி கொதி வர லேட் ஆகும். உங்களுக்கு கறி வெந்து உடஞ்சிரும். ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்காண்ணே, அப்படியே உச்சி வெயில் இல்லைண்ணா.
ஆ இல்லை இல்லை, வெயில் சரியான வெயில், மேலேயும் சுடுது கீழேயும் சுடுது,
ஆமாண்ணா ஆமாண்ணே, சூப்பர். என்ன செய்யுதுண்ணா, சில பேர் சொல்கிறாங்க ஈஸியாக செய்யலாண்ணே, நமக்கு அந்த வார்த்தை அந்த வாயில் அந்த வார்த்தை வரவே மாட்டேங்குதுண்ணே.
கரண்டி கை பிடிச்சாலும் சுடுது, எல்லாத்தையும் சூடுதான்.
ஏ சரிண்ணே. இல்லைண்ணே, ஃபஸ்ட்டு நல்ல மாஸ்டர் ஆகணுண்ணே, அப்புறமேட்டு ஹோட்டல் கடை வைக்கணும்.
ஆமாம். ஆ
அப்போ தான் அவங்க வாழ்நாள் முழுவதும் அதில் பிஸ்னஸும் பண்ண முடியும், லாபத்தையும் எடுக்க முடியுண்ணே.
முடியும். இதெல்லாம் கஷ்ட நஷ்டத்தில் தாங்கணும்.
ஆமாண்ணே, சரி ஓகேண்ணே. அண்ணா கிண்டுண்ணா, அப்படியே கறியை போட்டு அப்படியே லேசாக பபுள்ஸாக கறி மசாலா கூட ஊறலண்ணே.
ஆ
ஓகேண்ணே.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் இப்போ தயாராக கொண்டாந்து வச்சுட்டோம். இப்போ பரிமாற போகிறாங்க. சிறப்பான சம்பவம் இதுக்கு மேலே தான் பாருங்க. சாப்பிட்றது பார்க்கலாம். தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஜூஸியான பிரெட் அல்வா சூப்பராக அப்படியே பந்தியில் வைக்கும் போது நமக்கு தலை தலைன்னு இல்லாமல் கிரிப்பாகவும் இல்லாமல் சூப்பராக சாப்பிட அல்வா மாதிரி இருக்கும். எங்களோட ஸ்பெஷல் எண்ணெய் கத்திரிக்காய், அப்படியே கத்திரிக்காய் குழஞ்சும் குழையாத மாதிரி அதை பிரியாணியில் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். ஆனியன் ரைத்தா அப்படியே கெட்டியாக தயிரோட கலந்து வச்சுருக்கோம். ஒயிட் ரைஸு, சாம்பார், ரசம் பந்தியில் போயிட்டுருக்கு. பிரியாணி நல்லா இருக்கா? ஓகே, நீ சொல்றா
வேற டேஸ்ட்,
எப்படி இருக்கு?
வேற டேஸ்ட்.
ஓகே. நண்டுசேகரனோட ஃபாலோவர்ஸு எங்கே போனாலும் அவருக்கு பெரிய பிக் ஃபேனோட இருக்காங்க. அண்ணனோட மகிழ்ச்சியும் அண்ணனோட சந்தோஷமும் அவருடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் நேராக பார்க்கறது தான். தமிழ்நாடு முழுவதும்.